நம்ம வந்து ஆண்களை தான் கதாநாயகனை பார்த்துக்கணும் அதாவது ஆன்டி ஹீரோவாக பார்த்துருக்கோம் முதல் தடவையாக ரெண்டு பெண்கள் அதுவும் வந்து தண்ணி அடிக்கிற பெண்கள் சிகரெட் குடிக்கிற பெண்கள் நமக்கு தமிழுக்கு கொஞ்சம் தான் இருக்கு அது ஓப்பனிங்கும் எண்டும் சோனியா அருவாலும் வனிதா விஜயகுமாரும் மிரட்டும் மிரட்டும் மிரட்டாங்க வட முழுக்க வர்றாங்களோ இல்லையோ முதல் முதல்லையும் கடைசிலையும் வந்து அந்த ஃபுல்ஃபில் பண்ணிட்டாங்க அது மட்டும் இல்லை ஒவ்வொரு வீ அதாவது ஒவ்வொரு வீட்லேயும் எப்படி உஷாராக இருக்கணும் தான் விஷயம் முதல்ல தண்ணி கேட்குறது இந்த துணிமணியை கேட்குற மாதிரி ஆட்கள் வந்தாங்கன்னா அவங்கள வந்து நம்ம வீட்டுக்குள்ளே விடக்கூடாதுங்கிறதுக்கான ஒரு எச்சரிக்கையை விட்டுகிற ஒரு விழிப்புணர்வு ஊட்டுகிற ஒரு நல்ல படமாக தண்டுபாளையம் இருக்குது ஏற்கனவே என்னுடைய முதல் பார்த்து வந்து நான் வந்து ராமநாயணன் சார் தயாரிப்பில் நான் பார்த்துருக்கேன் அதில் நம்ம பிஆர்ஓ கிளாமர் சத்யா கூட ஒரு காட்சியில் வந்திருப்பார்னு நான் நினைக்கிறேன் அதனால் அவரை வந்து அந்த சமயத்தில் வந்து இவ்வளவு பரபரப்பாக இதை கொஞ்சம் மாற்றிருக்காரு நான் நினைக்கிறேன் இந்த இன்ஸ்பெக்டர் அவர் சரோகர டைகர் பேர் தங்க டைகர் உங்கட்டு அவர் கொஞ்சம் அவரை முக்கியப்படுத்தணுங்கிறதுக்காக கொஞ்சம் அவர் இந்த சிப்பாயி மாதிரி நடந்து வர்றதெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது ஆனால் அவரையும் கடைசியில் சாடிச்சிட்றாங்க இதில் நிறைய கன்னட நடிகர்கள் முக்கியமான நடிகர்கள் நடிச்சிருக்காங்க அது இல்லாமல் சும்மா வங்குகிற ரங்கநாத் அப்புறம் பூஜா இவங்களும் எல்லாம் பண்ணியிருக்காங்க இதில் வந்து ஹீரோயின்ஸு வந்து எவ்வளவு வல்கரா காட்ட முடியுமோ அந்த அளவுக்கு வல்கரா காட்டியிருக்காங்க ஒவ்வொரு சீனும் வந்து இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா நான் சில படங்களை தூங்கிடுவேன் படம் போரடிச்சுன்னா இந்த படம் தூங்க வைக்கல ஏன்னா பரபராக இன்னும் பிரிட்டுருக்கு ஆனால் ஒரே ரிப்பீட்டடாக அந்த தண்ணி கேட்டு உள்ளே வீட்டுக்குள்ளே போகிறது மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் நெருடலாக இருந்தது மற்றபடி இந்த நாய் வந்து குலைக்கிறது இதை வந்து தப்பாக எடுத்துக்கலங்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது ஏன்னா நாய் ஏன் குலைக்குதுன்னு எல்லாருமே வீட்டில் யோசனை பண்ணுவாங்க நான் நான்லாம் வீட்டில் நாய் விளக்கறதுனால அது கொஞ்சம் ஏதோ நெருடலாக தெரிஞ்சுது மற்றபடி அந்த கொஞ்சம் ஜவ்வா எடுக்கிற நேரத்தில் ஒரு ஒரு செக்ஸு டான்ஸை போட்டு தூக்கோ தூக்குன்னு தூக்கிட்டாங்க அதான் உண்மை ஏன்னா சோனியா அருவால் வனிதா விஜயகுமாரை விட அது ஒரு தூக்கலாக இருந்துச்சு அந்த டான்ஸ் அந்த டான்ஸை ரசிக்கிற அதேமாதிரி ஒவ்வொரு கட்டத்துலேயும் வந்து ரேப் அண்டு போது ரேப் வந்து அந்த ஆண்கள் செய்கிறாங்க அது மட்டும் இல்லாமல் அந்த கழுத்தருத்துக்கொள்கிறதெல்லாம் வந்து சுமார ரங்கநாத்லாம் வந்து ஒரு வித்தியாசமாக ஏன்னா ஏற்கனவே ஏவிஎம் படத்தில் விஜயகாந்த் ஹீரோயின நடிச்ச சுமாரங்கநாத்தையும் நான் பார்த்துருக்குறேன் இதுலேயும் பார்த்துருக்கேன் ரொம்ப வித்தியாசமாக இருக்குது இப்போ சமீபத்தில் வந்து த்ரில்லர் படங்கள்லாம் வேறு மாதிரி ஒரு சஸ்பென்ஸாகவே கொண்டு போவாங்க இதில் அந்த சஸ்பென்ஸே இல்லாமல் இதான் நாங்கள் எடுக்க வேண்டிய படம் இதான் பார்க்க வேண்டியதுன்னு சொல்லி ஒரு செக்ஸ் பேஸ்டு த்ரில்லர் சப்ஜெக்ட் இது எல்லாருமே பார்த்து ரசிக்கலாம் அதில் சந்தேகமே இல்லை ஏன்னா விறுவிறுப்பாகவும் பரபரப்பாகவும் ரொம்ப த்ரில்லிங்காக போயிட்டுருக்கு சில படங்கள் என்ன கொஞ்சம் அந்த கழுத்தை இருக்கிறது அந்த ரேப்பிங் இன்னும் கொஞ்சம் சின்ன பிள்ளைங்க பார்த்து கொஞ்சம் பயப்படுற மாதிரி இருக்குது அதனால் இது அதாவது வயது வந்தவர்களுக்கு மட்டும் படம் நினைக்கிறேன் அப்படி தானே அதனால் அந்த விஷயத்தில் அதேமாதிரி திருநங்கையும் வந்து பில்லியாக காமிச்சிருக்காங்க சரி ஆனால் நம்ம வாழ்க்கையில் நிறைய பேர் பயன்படுத்தியிருக்காங்க நம்ம பத்திரிகையாளர் கூட ஒரு சீன்ல வந்துட்டு அந்த போலீஸ்காரரை சாவுறாரு மற்றபடி படம் சிறப்பாக இருக்கு அதாவது ஒரு சராசரி மக்கள் வந்து ரிப்பீட்டடாக வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது ஏன்னா இப்போ வந்து கோடை விட்டுட்டு பள்ளியூடம் திறக்கிற நாள் அது இது ஒரு பத்து நாளைக்கு முன்னால் வந்துருந்தால் இன்னும் ரிப்பீட்டட் ஆடியன்ஸ் நிறைய பேர் வருவாங்க தமிழுக்கு இது ஒரு புதுசான படம் தான் அதாவது தண்டுபாளையம்ங்கிறது எல்லாரும் நினச்சே வருவாங்கன்னா கிராமத்து போய் சப்ஜெக்ட் போல் நினச்சி வருவாங்க உள்ளே அதாவது உள்ளே வரும்போது ஏதோ ரவா லட்டு நினச்சி வருவாங்க உள்ளே பிறகு தான் தெரியுது ரத்த இரத்த படம் இருக்குது அதாவது வயதுக்கு வந்தவர் பார்க்க வேண்டிய

தமிழ்நாட்டுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை அதனால கோத்து விட நினைக்காதீங்க நிறைய படத்தை வந்து நிறைய படத்தை வந்து நீங்க ரிவியூ பண்ணுவீங்க நல்லாவே ரிவியூ பண்ணுவீங்க மோசமா ரிவியூ பண்ணுவீங்க ஆனா நீங்க சொல்றீங்க நான் நிறைய படத்தை தூங்கி இருக்கேன் இந்த படம் பார்க்கவும் தூக்கம் வரலையா தூக்கம் வரல தூக்கம் வந்த நேரம் தான் இந்த பாட்டு வந்துச்சு நம்ம செக்ஸ் பிரச்சனை அதனால எழுந்திரிச்சு ஏன்னா ரிப்பீட்டடாக அதே தண்ணியை கேட்டுட்டு உள்ளே போய் கொலை பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி இருக்கு இல்லையா அதை வந்து கொஞ்சம் மாற்றி சரி ஓ செக்ஸ் இருன் போல பா அவங்களுக்கு அந்த செக்ஸ் உணர்வு இருக்குது அந்த பாட்டு அந்த டான்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சது ஏன்னா ஒரு ஜோதி ஜோதிலட்சுமி அனுராத டான்ஸ் மாதிரி இருந்துச்சு ரெண்டு பெரிய இருன்னு போட்டுருக்காங்க ரெண்டு பேருமே வந்து நல்ல ஆக்சிட்டர் ஆனால் ரெண்டு மூணு இப்படி தான் காட்டியிருக்காங்க அது எப்படி நீங்க பார்க்கறது இல்லை எல்லா இடத்துலையும் காட்டியிருக்காங்கன்னு சரியா நீ பார்க்கல ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் ஷாஃப்ட்டில் வந்து கொஞ்ச நேரம் காட்டுவாங்க அது வந்து லாஸ்ட் ஷாப் தான் ஓ நம்ம அது வந்து தமிழு பேர் சேர்க்கப்பட்டுன்னு நினைக்கிறார் அப்படி தான் நினைக்கிறேன் ஏன்னா கன்னடத்தில் ஏன்னா அது சாப்டர் டூ இருக்குது

நான் அதாவது விமர்சனத்துக்கு அப்பாற்பட்ட குழந்தைங்களுக்கு வந்து நான் கேள்வியே கேட்க மாட்டேன் அது உங்களுக்கு புரிஞ்சுருங்க நினைங்க தேங்க்யூ நன்றி